முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கும்பராசி அன்பர்களுக்கு ஜனவரி 30க்கு பிறகு இவை அனைத்தும் ஒவ்வொன்றாக நடந்தே தீரும். உங்களது வாழ்க்கையில் இனி என்னவெல்லாம் நடக்க இருக்கிறது என்பதை இந்த வீடியோவில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசியில் அவிட்டம் 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களை திடமான சிந்தனையுடன் எடுத்த வேலைகளில் வெற்றி அடைந்து வரும் உங்களுக்கு ஜனவரி 30க்கு பிறகு பலவிதமான மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதாவது நீங்கள் அனைத்தையும் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக இருக்க போகிறது. செவ்வாய் வக்ரம் அடைந்துள்ள நிலையில் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் பல வழிகளிலும் செலவுகளை மட்டுமே உங்களுக்கு அதிகரிப்பார். கும்பராசி அன்பர்களை, தேவையில்லாத பல செலவுகள் அனைத்தும் உங்களை சுற்றி வர இருக்கிறது. தேவையில்லாத அலைச்சல் அனைத்தும் ஏற்பட இருக்கிறது. மனதை பொறுத்த வரைக்கும் ஏதாவது தேவையில்லாத ஒரு குழப்பம் எப்பொழுதுமே கும்பராசி அன்பர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பல சங்கடங்கள் அனைத்தும் ஏற்படும். அப்படி இருந்தாலும் கூடவே மாதத்தின் முதல் கடைசி வாரங்களில் புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் நினைத்த வேலைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடந்தே தீரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த வருமானம் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். நீங்கள் நீண்ட நாட்களாகவே ஒரு இடத்தை வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அது கைகூடி வர இருக்கிறது. குடும்பத்தில் இருந்த அனைத்து சங்கடங்களும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். நீங்கள் வங்கியில் கேட்டு இருந்த பணமானது தற்பொழுது கைக்கு வர சேரப்போகிறது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்து வரும் சனி பகவான் உங்கள் முயற்சிகள் அனைத்தையும் தற்பொழுது வெற்றியாக்க போகிறார். வேகமாக நீங்கள் செயல்பட நினைப்பீர்கள். அப்படி நினைக்கும் பொழுது உங்களுக்கு அதில் மிகப்பெரிய வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. நினைத்த காரியங்கள் அனைத்தையுமே தற்பொழுது நடத்தி வைக்க இருக்கிறார். ஏன் அப்படி நடந்தாலும் கூட உங்களுடைய நண்பர்களையும் குடும்பத்தினரையும் நீங்கள் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அப்படி இல்லை என்றால் கும்பராசி அன்பர்களை, தேவையில்லாத பல பிரச்சனைகள் உருவாகி உங்களது குடும்பமே மகிழ்ச்சி இல்லாமல் போய்விடும். செய்து வரும் தொழிலை பொறுத்தவரைக்கும் நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் அவசியம். அப்படி தொழிலை பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு கவனமும் இல்லாமல் இருந்தீர்களால் உங்களுக்கு அதில் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டுவிடும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு தற்பொழுது வேலை பளுவானது அதிகரித்து காணப்படும். ஒரு சிலர் மேலதிகாரிகளின் கண்டிப்பிற்கு ஆளாக வேண்டி வரும் என்பதால் பணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் எந்த ஒரு தவறும் செய்யாமல் எந்த ஒரு செயலை செய்யும் பொழுது அதில் கவனமாக இருந்தால் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். உங்களுடைய குடும்பத்தினர் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இரண்டாம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பதால் வார்த்தைகளை பொறுத்தவரைக்கும் நிதானம் மிக மிக அவசியம்.
யாரிடமும் தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது மிக மிக நல்லது. மாணவர்கள் படிப்பில் கூடுதல் அக்கறை கொள்வதுடன் ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்று நடப்பது நன்மையை ஏற்படுத்தும். கும்பராசி அன்பர்களுக்கு ஜனவரி 30க்கு பிறகு பலவிதமான மாற்றங்கள். கும்பராசியில் அவிட்ட 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பலவிதமான மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக கும்ப ராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை எதை செய்தாலும் சரி, எந்த ஒன்றில் தனித்துவத்துடன் வாழ்ந்து வரும், எதுவாக இருந்தாலும் சரி, கும்பராசியில் பிறந்த சதயம் நட்சத்திர அன்பர்கள் தனித்துவமாக விளங்குவீர்கள். அப்படி இருக்கும் பொழுது ஜனவரி 30க்கு பிறகு உங்களுக்கு நீங்கள் எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் சரி கவனமாக செயல்பட வேண்டும். ராகு பகவான் இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய குடும்பத்தினரை பொறுத்தவரைக்கும் நீங்கள் அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது. அம்மா அப்பாவா இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்கள் யாராலும் இருந்தாலும் சரி, கணவன் மனைவியிடமோ மனைவி கணவனிடமோ அனுசரித்து செல்ல வேண்டும். அனுசரித்து சென்றால் மட்டுமே உங்களுக்கு நன்மை, இல்லை என்றால் தேவையில்லாத பல பிரச்சனைகள், பல குழப்பங்கள் அனைத்துமே ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த வரவு அனைத்துமே ஜனவரி 30க்கு பிறகு கைகூடி வர இருக்கிறது. பழைய கடன்கள் அனைத்தையும் அடைத்துவிட்டு நீங்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். வேலையில் உடன் இருப்பவர்களால் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை ஏற்படுத்தும். வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, உடன் வேலை பார்ப்பவர்களிடம் தேவையில்லாத பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனைகளை உண்டாக்குவதை விட்டுவிட்டு கம்முன்னு விலகி நிற்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். வியாபாரிகள் கணக்கு வழக்குகளில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. அரசு முயற்சிகளில் எச்சரிக்கையாக இருப்பதும் மிக மிக நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகள் வழங்கும் வேலைகளை மட்டும் செய்வதால் சங்கடங்கள் இல்லாமல் போகும். அதை தவிர நம்ம ஏதாவது ஒண்ணு புதுசா செய்வோம் அப்படின்னு நீங்க செஞ்சிட்டீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கி விடுவீங்க. அதனால கவனமுடன் எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டும் கும்பராசி அன்பர்களை. ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்து வரும் சனி பகவான் மனதிற்குள் ஏதேனும் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். கையில் எடுத்த வேலையை முடிக்கவில்லையே என்ற வருத்தம் ஒரு சிலருக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் குடும்பத்திலும் நட்பு வட்டாதாரத்திலும் சின்ன சின்ன ஏதாவது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். என்னடா இது அப்படின்னு ஆகிற அளவுக்கு உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இன்னும் ஒரு மாத காலத்திற்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது உடல்நிலையில் ஏதேனும் சங்கடத்தை ஏற்படுத்துவார். இதனால் கும்பராசி அன்பர்களை உங்களது உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, ஏதாவது சின்னதா ஏதாவது வந்தா கூட நீங்க உடனடியாக அதை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு எதிர்பார்ப்பில் மிக பெரிய அளவில் ஏமாற்றமும் உண்டாக இருக்கிறது. புதன் சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வரவு மட்டும் தடையின்றி வர இருக்கிறது. அதாவது வேலை பார்க்கும் இடத்தில் தேவையில்லாத பிரச்சனை, அப்புறம் சொந்த பந்தத்தோட தேவையில்லாத பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய வந்தாலும் பண ரீதியாக உங்களுக்கு எந்த தடையும் இல்லை. நல்ல பணம், அதாவது நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பண ரீதியாக எந்த ஒரு தடையும் கிடையாது. செலவுகளை அனைத்தையும் உங்களால் சமாளிக்க முடியும். இடம் வாங்குவது, விற்பது போன்ற வேலைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். பொன் பொருட்கள் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு சேர ஆரம்பிக்கும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அரசியல்வாதிகள் நிதானமாக செயல்படுவதும் தலைமையை அனுசரித்து செல்வதும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை உண்டாக்கும். மாணவர்களை பொறுத்தவரைக்கும் படிப்பில் கூடுதல் கவனமானது தேவைப்படுகிறது. இதனால் கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கியமாக உடல்நிலை, அப்புறம் வேலை பார்க்கும் இடத்தில் பிரச்சனை, இதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். முக்கியமாக சொந்த பந்தங்களுடன் நண்பர்களுடன் தேவையில்லாத பேச்சுவார்த்தை வேண்டாம். இப்படி இருந்தீர்களால் இன்னும் ஒரு மாத காலத்திற்கு எந்தவித தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்காமல் இருப்பீர்கள். இல்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான கேள்விக்குறிகள் உண்டாகும். அடுத்தபடியாக கும்பராசியில் பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களை எது ஒன்றாக இருந்தாலும் சரி அறிவுபூர்வமாக சிந்தித்து அதற்கேற்ப நீங்கள் செயல்பட்டு வருகிறீர்கள். அப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு மாத காலத்திற்கு நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக இருக்கிறது. குரு பகவான் வக்ரம் அடைந்து இருப்பதால் உங்கள் வேலைகளில் அதிகபட்ச கவனம் தேவை. கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க, எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கும்பராசியில் மிக மிக கவனத்துடன் இருக்க வேண்டும். எந்த ஒன்றை இருந்தாலும் சரி யோசித்து செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். ஜென்ம ராசிக்குள் சனி, 2இல் ராகு, 8இல் கேது, 12இல் சூரியன் என்ற சஞ்சார நிலை உங்களுக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் மாதம் முழுவதும் அதிர்ஷ்டக்காரன் சுக்கிரன் எதிர்பார்த்த ஆதாயத்தை அனைத்தையுமே உங்களுக்கு வழங்க இருக்கிறார். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றமானது அதிக அளவில் இருக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த லாபம் அனைத்துமே தற்பொழுது கைகூடி வர இருக்கிறது. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி அதில் உங்களுக்கு மிக பெரிய வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. உழைப்பாளர்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் ஆதாயம் அனைத்துமே கிடைக்கப் போகிறது. அரசு பணியில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையிலுமே நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு மிக பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தும். புதிய முயற்சிகளில் மிக மிக எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் இருக்க வேண்டும். பிறரை நம்பி எந்த வேலையிலுமே இந்த மாதத்தில் கும்பராசியில் பிறந்த, அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை தேவையில்லாமல் யாரையும் நம்பி எந்த ஒரு வேலையும் அவர்களிடம் ஒப்படைக்காதீர்கள். இல்லை என்றால் தேவையில்லாத பல பிரச்சனைகள் மட்டுமே உங்களுக்கு உண்டாகும். நிம்மதி இல்லாத சூழ்நிலை உங்களது குடும்பத்திலும் உண்டாகிவிடும். உங்களுடைய குடும்பத்தினரையும் நண்பர்களையும் நீங்கள் அனுசரித்து செல்வது உங்களுக்கு தேவையில்லாத வருகின்ற நெருக்கடிகள் அனைத்தையும் குறைத்துவிடும். சில நேரங்களில் எதையோ இழந்தது போல மனம் அனைத்தும் தடுமாறும் என்றாலும் கூட எல்லாவற்றையும் சமாளித்திடும் அளவிற்கு சக்தி தற்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. மாணவர்கள் வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் படிப்பில் மட்டுமே முழு அக்கறையுடன் இருந்தால் போதும், நன்மை ஏற்படும். முக்கியமாக கும்பராசி அன்பர்களுக்கு இன்னும் ஒரு மாத காலத்திற்கு தேவையில்லாத பேச்சுவார்த்தை, அது யாராக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, புதிய நபராக யாராலும் இருந்தாலும் சரி, முக்கியமாக நீங்கள் பணிபுரியும் இடத்தில் தேவையில்லாத யாரிடமும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வேண்டாம். தேவையில்லாத பேச்சுவார்த்தை, அப்படி தேவையில்லாமல் பேச்சுவார்த்தை தொடங்குகிறது என்றால் உங்களுக்கு பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கிறது. இதனால் மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.